நெல்மணிகள் குழு அரசியல் ஆலோசகர், தமிழ்நாடு, இந்தியா. அநேகருக்கு ஒரு சந்தேகம் வருகின்றது, நெல்மணிகள் குழு என்பது என்ன? ஒரு விதையானது அதை விதைக்கப்படும் பொழுது பல நெல்மணிகள் உருவாக்கப்படுகின்றது. அதுபோல்தான் இந்த தமிழகத்தின் ஒரு அரசியலாக இருக்கட்டும், இல்லை இந்தியாவின் அரசியலாக இருக்கட்டும், ஒவ்வொரு குடிமகன் நம் வாழ்வாதாரத்தில் எப்படியாக வாழ்கிறார்கள் என்பதை நமக்கு கண்டறியப்பட வேண்டும். அதனால்தான் நெல்மணிகள் குழு என்ற ஒரு சிறப்பான ஒரு தலைப்பை நான் வைத்திருக்கின்றேன். இது அநேகருக்கு பயனுள்ளதாக இருக்கின்றது. அநேகர் இதை குறித்து எனக்கு பாராட்டுகளும் வந்து கொண்டு இருக்கின்றது. மத்தியில் ஆளுகின்ற அரசியலாக இருக்கட்டும், மாநிலத்தில் ஆளுகின்ற அரசியலாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கூட ஒரு மக்களின் வாழ்வாதாரத்தை வருங்கால சந்ததியை எப்படி கொண்டு போக வேண்டும் என்பது ஒரு தெளிவான திட்டங்களை வரைமுறைப்படுத்துவதுதான் ஒரு மனிதாபிமானத்தின் அடிப்படையாக அமையும் என்பது சிலருக்கு தெரியும். அதுபோலதான் பல திட்டங்களை நான் வடிவமைத்து மக்கள் பாதையில் ஒரு செழிப்பான ஒரு தேசமாக உருவாக்குவதுதான் என்னுடைய திட்டம். முதலாவது GST என்று சொல்கிறார்கள். GST என்றால் என்ன? இந்த GST என்பது நாம் அன்றாட பயன்படுத்தக்கூடிய பொருளிலிருந்து எடுக்கப்படுகின்ற ஒரு தொகைதான் GST. இந்த தொகை எங்க போகின்றது? நமக்கு ஒன்றியத்திலையும் நாம் ஆளுகின்ற நம் தமிழகத்திற்கும் அது பிரிக்கப்படுகின்றது. அது போலதான் நான் இந்த ஒவ்வொரு குடிமகன் வங்கி கணக்கில் ஏழையாக இருக்கட்டும், பணக்காரனாக இருக்கட்டும், தாழ்வு மனப்பான்மை யாரையும் வேர்பிரிக்க மாட்டேன் என்பதுதான் என்னுடைய திட்டம். இந்த நெல்மணிகள் குழு என்பது என்ன? ஒரு அரசியல் ஆலோசகர் என்ற ஒரு வரமுறையான திட்டத்தை நான் பயன்படுத்தி உள்ளேன். அதுதான் இப்போ ஒரு முக்கியமான தருணம். இந்தியா, தமிழ்நாடு அநேக இடத்தில் இது மக்களால் பரவப்பட்டு பேசப்படுகின்றது. ஒரு மனிதன் அன்றாட பயன்படுத்தக்கூடிய பொருள், அந்த பயன்படுத்தக்கூடிய பொருளில் இருந்தால் நான் 150 ரூபாய் நான் எடுக்கின்றேன். அதுதான் ஒவ்வொரு குடிமகன் அனைவரும் பேங்க் அக்கௌண்டில் இந்த 150 ரூபாய் தினந்தோறும் போய் சேரும். இது ஒரு வரலாற்று சாதனை. இந்த சாதனை இதுவரைக்கும் ஒரு மனிதனும் எந்த ஒரு அரசியல் தலைவரும் இந்த திட்டத்தை இதுவரைக்கும் செய்யவில்லை. இந்த நெல்மணிகள் குழு சார்பாக அரசியல் ஆலோசகர் என்ற என்னுடைய திட்டத்தை நான் மக்களுக்கு செயல்படுத்தி உள்ளேன். இது ஒரு அரசாங்கத்தில் உள்ள கஜானா பணத்தை காலி செய்து இந்த திட்டத்தை நான் உருவாக்கவில்லை. ஒவ்வொரு மனிதனுடைய அன்றாட பயன்படுத்தக்கூடிய பொருட்களிலிருந்து எடுக்கப்படும் பொருள்தான், எடுக்கப்படும் அந்த ரூபாய் தான் GST என்ற அந்த ரூபாய். அந்த 150 ரூபாய் எப்படி வரும் என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயம். நாம் அன்றாட பயன்படுத்தக்கூடிய பொருளிலிருந்து எடுக்கப்படும் GST அந்த வரைமுறை திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சராக இருக்கட்டும், இல்லை பாரத பிரதமராக இருக்கட்டும், இவர்களுக்கு இது சென்றடைய வேண்டும். அதுதான் என்னுடைய முக்கியமான ஆசை. இது சில பேர் சொல்றாங்க, இது உனக்கு என்ன லாபம் இதனால் என்பது. இந்த மக்கள் வாழ்வாதாரத்தை ஒரு வெளிச்சத்தில் கொண்டு வர வேண்டும், ஒரு விடியல் பிறக்க வேண்டும். இந்திய தேசம் என்பது ஒரு வல்லரசு நாடாக உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அந்த ஆசை கனவு இந்த 100 ஆண்டு காலத்தில் எந்த ஒரு தலைவர்களும் செய்யாத திட்டம்தான் இந்த நெல்மணிகள் குழுவின் அரசியல் ஆலோசகர் என்ற இந்த ஒரு சிறந்த ஒரு திட்டத்தை நான் செயல்படுத்துகின்றேன். நான் மக்களுக்காக போராடுகின்றேன், நான் மக்களுக்காக திட்டங்களை யோசிக்கின்றேன், நான் மக்களுக்காக முன்னெடுத்து செல்கின்றேன் என்பதுதான் என்னுடைய சிறந்த ஒரு திட்டம். இது ஒரு சிந்தனையாளர் கூட யோசித்தது கிடையாது. இது எப்படி என்றால், சில பேர் கஜானாவை காலி பண்ணிட்டு ஒரு இந்தியாவில் ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டா இருக்கக்கூடிய நபர், ஆளக்கூடிய நபர் இந்த கஜானாவை காலி பண்ணிவிட்டு தான் இந்த மக்களை வறுமையில் கொண்டு போகிறார்கள். ஒரு 7 லட்சம் கோடி, 8 லட்சம் கோடி கடன் வாங்கி பல தேசங்கள் அழிந்து விட்டது. அந்த கடன்களை எப்படி நாம் சரிப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய GST திட்டங்கள். இந்த திட்டம் உலகளவில் ஒரு பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும் என்பதில் ஒரு துளி அளவும் சந்தேகம் இல்லை. அதுதான் என்னுடைய திட்டம். இது பாரத பிரதமராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த திட்டத்தின் வரைமுறையை அதை நான் வெளியில் சொல்லக்கூடாது. அதை அனைத்தையும் நான் ஸ்டோரேஜ் செய்து வச்சிருக்கின்றேன். ஒரு காலகட்டம் வரும், மக்கள் எழுச்சி பெறுவார்கள், அவர்களுடைய வாழ்வாதாரத்தில் ஒரு ஒளி விளக்கு ஏற்றப்படும் என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. நட்சத்திரங்கள் நமக்கு பெரிதாக தெரியும், ஆனால் உள்ளே இருப்பது யாருக்கும் தெரியாது. 3 அடுக்கு நட்சத்திரங்கள் இருக்கின்றது. ஒன்று விடிவெள்ளி மிகப்பெரியது, அதன் அடுக்கு மேல்புறம் இரண்டாவது விடிவெள்ளி, மூன்றாவது விடிவெள்ளி இருக்கிறது. எல்லாம் மறைப்பொருளாக இருக்கும் பொழுது, ஆனால் இந்த தேசத்தின் வெளிச்சம் என்பது, இந்த தேசத்தின் மக்களின் எழுச்சி என்பது நான் கொண்டு வரும் திட்டம். ஒவ்வொரு நடுத்தர ஏழை பணக்காரர் என்பது அல்ல, அனைவருக்கும் போகக்கூடிய திட்டம்தான் இந்த நெல்மணிகள் குழுவின் அரசியல் ஆலோசகர் என்ற அந்த தலைப்பை உருவாக்கி மக்கள் எழுச்சி பெற வேண்டும். நாளைய சந்ததி, நாளை இளைஞர்கள் ஒருவரும் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக தான் நான் திட்டத்தை வரைமுறைப்படுத்தி வைத்துள்ளேன். இது உண்மையில் சொல்கிறேன், இது ஒரு நாள் இது பெரிய ஒரு எழுச்சியை உருவாக்கும். இது மக்கள் மத்தியிலே எனக்கு 1 கோடி வாக்காளர்கள் திட்டங்களை நான் சேகரிக்கும் திட்டம் கூட அது சீக்கிரமாய் வரப்போகிறது. 1 கோடி வாக்காளர்கள் திட்டத்துக்கு உங்கள் தமிழகத்தில் உள்ள அனைத்து என் அன்பு உள்ளங்களே, இந்தியாவில் உள்ள அனைத்து என் அன்பு உள்ளங்களே, நீங்கள் தயவு கூர்ந்து 1 கோடி வாக்காளர்களை சேர்க்கிற திட்டத்துக்கு இணைந்து விடுங்கள். உங்கள் வாழ்வாதாரத்தில் ஒரு ஒளி விளக்கு ஏற்படுத்தும். ஆனால் அநேகர் நீங்கள் கட்சி தலைவர்களை பார்த்திருக்கலாம், நான் இதை செய்வேன், நான் அதை செய்வேன், அது எல்லாம் நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் நான் யோசிப்பது என்னவென்றால், வாழ்வாதாரத்தில் ஒரு ஒளி விளக்கு ஏற்படும் என்பதுதான் எனக்கு முக்கியமான விருப்பம். ஒரு காலேஜ் படிக்கிற பிள்ளைகள், ஒரு ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள், ஒரு தொழிலில் முடங்கப்பட்ட மனிதர்கள் அனைவரும் எழுச்சி காண்பதுதான் இந்த 150 ரூபாய் தினந்தோறும் திட்டம். இந்த திட்டத்திற்கு நாம் உழைத்த வேர்வை தண்ணி சிந்தின அந்த ரூபாய் தான் GST என்பது புரிந்து கொள்ளுங்கள். அரசாங்கம் நாம் கொடுக்கின்ற பணம் அல்ல, கஜானாவை காலி பண்ணுகின்ற பணம் அல்ல, நாம் உழைக்கின்ற ஒவ்வொரு வேர்வை சிந்துகிற தண்ணியிலே வருகின்ற பணம் தான் GST. இந்த உழைப்பை நாம் சேமிப்பு என்பது, இந்த சேமிப்பு தான் இந்த 150. இது நாளைக்கு நம் வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய எழுச்சி காண்பது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். தமிழகத்தில் உள்ள அனைவருக்கும், இந்தியாவில் உள்ள அனைவருக்கும் 1 கோடி வாக்காளர்களை நான் சேர்க்கின்றேன். நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். இந்த தேசத்தின் மக்கள் மேல் அக்கறை உள்ள மனிதர்களாக இருந்தால் இணைந்து கொண்டு ஒரு எழுச்சியை காணப்பட வேண்டும் என்று உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். நெல்மணிகள் குழுவின் அரசியல் ஆலோசகர் மதன்.